என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். செயல்பாடு இரண்டு, கழிவுகளை வகைப்படுத்துவேன். ஆசிரியர் செயல்பாட்டை தொடங்குவதற்கு முன்னர் அலகு இரண்டு விலங்குகளின் வாழ்க்கை கூடி வாழ்வோம் என்ற நாலாவது செயல்பாட்டுக்கு முன் தயாரிப்பாக மாணவர்களை தினமும் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை ஒரு வாரத்திற்கு வீட்டின் அருகே வரக்கூடிய பறவைகள் மற்றும் வானில் பறக்கும் பறவைகளை உற்று நோக்கி வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கூட்டமாக மற்றும் தனியாக பறக்கும் பறவைகளின் பெயர்களை கேட்டறிந்து வர சொல்ல வேண்டும். செயல்பாட்டை தொடங்குவதற்கு முன்னர் ஆசிரியர் வகுப்பறை சூழலில் கிடைக்கும் மக்கு பொருள்கள், மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருள்கள் மற்றும் மறுசுழற்சி செய்ய இயலாத பொருள்களை சேகரித்து வைக்கணும். செயல்பாட்டின் போது ஆசிரியர் மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து எதிரெதிரே வரிசையாக நிற்க வைக்க வேண்டும். படத்தில் காட்டியுள்ளவாறு இரண்டு குழுக்களுக்கும் இடையே மூன்று வட்டங்களை வரைந்து அவற்றில் முறையே மக்கும் கழிவு, மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவு மற்றும் மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவு என எழுதணும். பின்னர் வகுப்பறை சூழலில் சேகரித்த பொருள்களை அட்டைப்பெட்டியில் போட்டு வட்டத்தின் அருகே வைக்க வேண்டும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறி ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவர் வந்து ஒரு பொருளை எடுத்து அது மக்கும் கழிவா, மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவா அல்லது மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவா என்று அறிந்து அதற்குரிய வட்டத்தில் வைக்க சொல்லணும். இவ்வாறு மீண்டும் தொடர்ந்து விளையாட வேண்டும். ஆசிரியர் மாணவர்கள் சரியா வகைப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஒரு நட்சத்திரம் வழங்க வேண்டும். ஒரு குழு தவறா வகைப்படுத்தும் போது அந்த வாய்ப்பினை எதிர்க்குழுவிற்கு வழங்க வேண்டும். எதிர்க்குழுவினர் சரியாக வகைப்படுத்தும் பொழுது அதற்கான காரணத்தை ஆசிரியர் கூறி கூடுதலா ஒரு நட்சத்திரம் வழங்க வேண்டும். இறுதியில் அதிக நட்சத்திரம் பெற்ற குழுவினரை கரவொலி எழுப்பி பாராட்ட வேண்டும். பிறகு வட்டத்தில் உள்ள பொருள்களை சுட்டிக்காட்டி இவ்வாறு பொருள்களை வகைப்படுத்துவதற்கான காரணத்தை ஆசிரியர் விளக்கிக் கூற வேண்டும். தொடர்ந்து தேடித் திரட்டுவேன் பகுதியில் உள்ளவாறு பள்ளியில் உருவாகும் கழிவுகளை மக்கும் கழிவுகள், மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவுகள் மற்றும் மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள் என பிரித்து அதற்குரிய தொட்டிகளில் போடுமாறு மாணவர்களை பழக்கப்படுத்தணும். பின்னர் பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் செயல்பாடுகளை செய்ய வைக்க வேண்டும். தொடர்ந்து முன் தயாரிப்பாக ஆசிரியர் மாணவர்களிடம் பாடநூல் பக்க எண் அறுபத்தி ஏழில் கொடுக்கப்பட்டுள்ள பொருள்களை தயாரிக்க தேவையான நெகிழி குடுவை மற்றும் பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்ட வண்ணத் தாள்களை பெற்றோர் உதவியுடன் வெட்டி எடுத்து வர சொல்லவும். செயல்பாடு மூன்று, செய்து மகிழ்வோம். மாணவர்கள் முன் தயாரிப்பா வெட்டி எடுத்துக்கொண்டு வந்த நெகிழி குடுவைகள் மற்றும் வண்ணத்தாள்களை கொண்டு பாடநூல் பக்க எண் அறுபத்தி ஏழில் கொடுக்கப்பட்டுள்ள செய்து மகிழ்வோம் பகுதியில் உள்ள பொருள்களை மாணவர்களை செய்ய வைக்கணும். அப்போது உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டவும். புதிய பொருள்களை உருவாக்கிய மாணவர்களை பாராட்டி மாணவர்கள் செய்த அனைத்து பொருள்களையும் அறிவியல் களஞ்சியம் பகுதியில் காட்சிப்படுத்த வேண்டும். இதன் மூலம் பயன்படாத பொருள்களை கொண்டு பயனுள்ள புதிய பொருள்களை உருவாக்க மாணவர்கள் கத்துக்குவாங்க. பின்பு பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூலை செய்ய வைக்க வேண்டும். இந்த செயல்பாட்டோட நான்காம் வகுப்பிற்கான கட்டகம் ஒன்று நிறைவடைகிறது. கட்டகம் இரண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.